Hi hello friends, welcome back to the internet cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இதே மாதிரி ஒரு அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் உருவாக்கப்பட்டவர் வந்து பார்த்திங்கன்னா இந்திய நாட்டை சேர்ந்தவர். கூகுள் பே, ஃபோன்பேலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபாரின் வெப்சைட், ஒரு ஃபாரின் ஆப்னு சொல்லலாம். அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், கேஷ் பில் பே பண்ணுறதுக்காக இருக்கட்டும், அண்டு டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணுறதா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் கூகுள் பே தான் உடனுக்குடனே எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சிக்கல்கள்லாம் ஏற்படுது. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பேங்க் சைட்லேருந்து பார்த்திங்கன்னா not response, அதாவது அமௌண்ட்டு சென்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு மாட்டிக்கிறது, பேங்க்லேயும் ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்றாங்க, கூகுள் பே தரப்புலேயும் வந்து பார்த்திங்கன்னா வரமாட்டேங்குது. அப்படிங்கிறபோது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறபோது அடுத்த ஜென்ரேஷன் இந்த மாதிரி கூகுள் பே, ஃபோன்பேக்கு அடுத்த ஜென்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் வந்து லான்ச் ஆயிருக்கு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் உருவாக்கப்பட்டது. இந்த அப்ளிகேஷன் வந்து எப்படி பயன்படுத்துறது, இது மூலியமாக எப்படி வந்து ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்குமே பண்ண தேவை கிடையாது, எந்த ஒரு நாலேஜுமே உங்களுக்கு வந்து இருக்கணும்னு தேவை கிடையாது. Just mobile phone with internet connectivity இருந்தாலே போதும். நம்ம வந்து அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சிட்டோம்னாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்கம் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு சில டிப்ஸ் மட்டும் இருக்குது, அதை நீங்கள் செஞ்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா இன்கம் வந்து நம்ம ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கலாம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ பார்த்து முடிச்சு ட்ரை பண்ணாதவங்க உங்களோட ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா இன்வைட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்குது. அதனால் வீடியோ பார்த்துட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆப் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா IMO BAZARன்னு சொல்லக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். அதாவது கூகுள் பே, ஃபோன்பே மாதிரி ஒரு அடுத்த ஜென்ரேஷனுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். கூகுள் பே, ஃபோன்பேயோட அட்வான்டேஜாக அந்த இடத்துல வந்து இருக்குது. என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பேமெண்ட் கொடுப்பாங்க. டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம், அப்படின்னா வீக்லி வீக்லி எடுத்துக்கலாம், அப்படி இல்லைனா மந்த்லி கூட எடுத்துக்கலாம். டேரெக்டாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேமெண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. உங்கள்கிட்ட கூகுள் பே இருக்கணும்னு தேவை கிடையாது, ஃபோன்பே இருக்கணும்னு தேவை கிடையாது, பேடிஎம் இருக்கணும்னு தேவை கிடையாது, பேபால் அக்கௌண்ட் இருக்கணும்னு தேவை கிடையாது. டேரெக்டாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரை கொடுக்க போகிறீங்க, பேங்க் அக்கௌண்ட்டில் அவங்க வந்து அமௌண்ட் வந்து ஆட் பண்ண போகிறாங்க. அந்த மாதிரி தான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த அப்ளிகேஷன் மூலியமாக இருக்குது. ஒன்ஸ் இதை வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இந்த இருக்குது IMO BAZARன்னு சொல்லிட்டு இந்த ஆப்பு. இந்த ஆப்க்கான லிங்க் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக ப்ளே ஸ்டோருக்கு போகும். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இன்ஸ்டால் பண்ணி சைன்இன்கிற இடத்துல இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சைன்இன் பண்ணணும். அதாவது உங்களுக்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த ஆப் வச்சுருந்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதாவது போட்டு உள்ளே போங்க. இப்போ என்கிட்ட தான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன் அப்படின்னா இந்த இடத்துல new user click here to sign அப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல ரெஃபர் நம்பர் கேட்டிருப்பாங்க. அதாவது ரெஃபர் நம்பர், உங்களுடைய ரெஃபர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா போடுங்க. அந்த நம்பருமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் என்ட்ரு மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் போடணும். போட்டு வெரிஃபைங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிபி வரும். அதை நீங்கள் வெரிஃபை பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆயிரும். இப்போ வந்து ஆல்ரெடி எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐடி இருக்கிறதுனால நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா போடுறோம். உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் வந்து சைன் அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து என்னெல்லாம் நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது அவர் சர்வீஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏசி, ஃப்ரிட்ஜ் வந்து ரிப்பேர் பண்ணுறது, அட்வொகேட் வந்து நம்ம அப்ரோச் பண்ணுறது, அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான டூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அக்சசரிஸ் வந்து பார்க்குறது, அதுக்கு மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் பல்க் வந்து எங்கே இருக்குங்கிறத பார்க்குறது, லக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்கிறத பார்க்குறது, ayurvedic store, medical shop, mobile recharge, DTH recharge, water bill pay பண்ணுறது, கேஸ் பில் பே பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு தேவையான பீப்புளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொபைல் வந்து ரீசார்ஜ் பண்ணி கொடுக்குறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் டிவிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீசார்ஜ் பண்ணுறது, கேபிள் டிவிக்கு எல்லாத்துக்குமே இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக கொடுத்துருக்காங்க அவர் சர்வீஸில். ஒரு சூப்பரான அப்ளிகேஷன், இந்தியாவில் லான்ச் ஆகக்கூடிய அப்ளிகேஷன். இவர் வந்து பார்த்திங்கன்னா பாலிவுட்டு ஆக்டர். இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பிராண்ட் அம்பாசிடர். ஒரு பாலிவுட் ஆக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த ஆப்க்கு வந்து விளம்பரத்தில் வராங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு ஜெனினா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ட்ரஸ்டடாக வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல வந்து பார்க்க முடியுது. இதில் எப்படி வந்து ஒர்க் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எதுவுமே பண்ண தேவை கிடையாது. அதாவது இதெல்லாம் நான் வந்து பண்ணணுமா, இந்த மாதிரி இந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணால் தான் எனக்கு இன்கம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டன் இருக்கும் ரெஃபர்னு சொல்லிட்டு, இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெஃபர் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நினைப்பீங்க, இது வந்து பார்த்திங்கன்னா லிங்க்கு ஷேர் பண்ணி ரெஃபர் பண்ணணுமா, எனக்கெல்லாம் யாரும் ரெஃபர்லாம் பண்ண மாட்டாங்க, யாரும் வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கலாம். ரெஃபர் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு அதிகமாக பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இன்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கொட்டி கிடக்குது. உங்களுடைய ஃப்ரெண்டே உங்களுக்கே தெரியாமல் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக இந்த ஆப் உங்களுக்கு கொடுத்து இது வந்து ஃப்ரீ ஆப் தான் இன்ஸ்டால் பண்ணு அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. இது நான் சொல்லலை, உங்களுடைய ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வரக்கூடிய நிலமை தான் வந்து பார்த்திங்கன்னா இது. ஏன்னா எல்லாருடைய மொபைலுமே இந்த IMO பஜாருங்கிறது வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. எல்லாருமே வாட்ஸ்அப் எப்படி எல்லாருடைய மொபைல் இருக்கோ அதே மாதிரி IMO பஜாருங்கிறது எல்லாருடைய மொபைலுமே வந்துருச்சு. ஒன்ஸு உங்கள் ஃப்ரெண்டு இன்வைட் பண்ணுறதுல நீங்கள் இதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் இன்வைட் பண்ணுங்கள். அப்போனா தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிக் ஏறும். அப்படிங்கிற போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ணுங்கள். அடுத்தவங்க பண்ணுவாங்க, அடுத்தவங்க இது பண்ணுறாங்கன்னா செய்யாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்கம் வரும். அவங்களுக்கு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வரும். இந்த கிளிக் பண்ணி இந்த இருக்க பார்த்தீங்கன்னா ஷேர் ரெஃபர் லிங்க், இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாருமே சோசியல் மீடியா, கண்டிப்பாக யாருமே சோசியல் மீடியா இல்லாத ஆளே கிடையாது இந்த நாட்டில். அப்படிங்கிற போது அவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்க்கக்கூடிய பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணி அவங்க இன்ஸ்டால் பண்ணி தான் பண்ண போகிறாங்க. இன்ஸ்டால் பண்ணி அவங்க வந்து ஷேர் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கும் இன்கம் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெட்வொர்க் தான். ஒரு நெட்வொர்க் தான் வந்து பார்த்தீங்கன்னா பில் ஆக போகுது இந்த இடத்துல மை நெட்வொர்க்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய டீமில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து காட்டுவாங்க. ஃபஸ்ட்டு லெவல், செகண்ட் லெவல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஃபஸ்ட்டு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கன்சியூமர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்கன்னு வந்து காட்டும். 17 பேர் வந்துட்டு இருக்காங்க. அடுத்து ரெண்டாவது லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கன்சியூமர் இருக்காங்கன்னு கேட்டோம். ஒரு ஆள் வந்து ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து காட்டும். இதில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி இன்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா வாலெட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பேமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விட்ரால் பண்ணி இந்த இடத்துல வந்து எடுத்துக்கலாம். பேபால், அதாவது சாரி பேங்க் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரொஃபைல் கிளிக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேஒய்சி வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அமௌண்ட், நீங்கள் ஆட் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் ஏறும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் அண்ட் ஏர்ன் இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல வேலை பண்ண போகிறோம். அதாவது இந்த அப்ளிகேஷனை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ண போகிறோம். அது மூலிமா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் கொடுக்குறாங்க. நிறைய பேர் நினைக்கலாம் இது வந்து ஜாயின் பண்ணுறது, ஆள் சேர்த்து விட்றது அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஆள் சேர்க்காத வேலை எதுவுமே கிடையாது. ஒரு கல்யாணத்துக்கு எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக ஆள் பத்திரிக்கை கொடுத்து ஆளை வர வைக்கிறீங்க. ஒரு ஷாப் ஓப்பனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஆள் கூப்பிட்றோம். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நபர்கள் ஒரு சிங்கிளாக ஒரு மனிதனால் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. எல்லாருமே சேர்ந்த டீம் ஒர்க் இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை சாதிக்க முடியும். அப்படிங்கிற போது எந்த அப்ளிகேஷன் எந்த வெப்சைட்டாக இருந்தாலும் ரெஃபர் பண்ணால் தான் உங்களுக்கு இன்கம் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத நான் அந்த இடத்துல தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் செல்ஃபாக ஹார்ட் ஒர்க் பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகிறது கிடையாது. நீங்கள் சொந்தமாக ஒரு 5 நிமிஷம் யூஸ் பண்ணுவீங்க, 10 நிமிஷம் யூஸ் பண்ணுவீங்க, அடுத்த நிமிஷம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அதை பற்றின ஹார்ட் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாயிரும். அப்படிங்கிற போது ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணி விட்டாலே போதும், அதுக்கான இன்கம், ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய இன்கம் வந்து இதில் உங்களுக்கு கிடச்சிரும். அப்படிங்கிற மாதிரி எல்லா அப்ளிகேஷன் டெவலப்பருமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறது மூலியமாக தான் அவங்களோட பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டெவலப் பண்ணுறதுக்காக தான் ஷேர் பண்ண சொல்கிறாங்க. அது மூலியமாக ஒரு சில கமிஷன்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். அதாவது நீங்கள் எந்த ஒரு ஒர்க்குமே கிடையாது, ஜஸ்ட்டு நீங்கள் வந்து லிங்க்கை கிளிக் பண்ணி ஷேர் பண்ண போகிறீங்க. இப்போ ஒரு சில பேர் வீட்டிலனா 2-3 மொபைல் வச்சுருப்பீங்க. அம்மாட்ட வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்கும், அப்பாட்ட இருக்கும், தாத்தாட்ட இருக்கும், பாட்டிகிட்ட இருக்கும், உங்களுடைய சிஸ்டர்கிட்ட இருக்கும். ஆன்லைன் கிளாஸுக்குலாம் இப்போ வந்து போயிட்டுருக்காங்க இல்லையா? அப்படிங்கிற போது அவங்களுடைய மொபைல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த லிங்க்கை மட்டும் அவங்களுக்கு ஷேர் பண்ணி இன்ஸ்டால் பண்ண சொல்லியிருக்காங்க அவங்களுடைய மொபைலில். அவங்க இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் ஏறும். இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் இன்ஸ்டால் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த அமௌண்ட் வந்து ஏறிட்டு இருக்கும். ஒரு சூப்பராக பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷனை பற்றி இந்த இடத்துல சொல்லியிருக்கேன். உடனே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்து முடிச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் லேட் பண்ண லேட் பண்ண காம்படிஷன் அதிகமாகும்.
இந்த வீடியோ உங்களுடைய நண்பருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் உங்களுக்கு எது மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிங்கன்னா அதுக்கு ரிலேட்டடான வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வீடியோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thank you.